வணக்கம் மக்களே! இந்த வீடியோல நம்ம முதலாவது அப்டேட்டா பார்க்க போறது கோல்டு அண்ட் சில்வர பத்தி தான். நேத்தோட ட்ரேடிங் செஷன் முடிவுல கோல்டு பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் பாயிண்ட் த்ரீ பர்சன்ட் இறங்கியிருக்கு. சில்வர் பார்க்கும்போது எயிட் பாயிண்ட் செவன் பர்சன்ட் பார்த்தீங்கன்னா இறங்கியிருக்கு. ரெண்டுமே வந்து நல்ல ஒரு டவுன்ஃபாலை கொடுத்துருக்கு. அதுவும் ரொம்ப நாட்களுக்கு பிறகு இந்த அளவுக்கு ஒரு டவுன்ஃபால் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்ட் சில்வர் ரெண்டுலையுமே வந்து ஏற்பட்டிருக்கு. ஸோ கரண்ட்டாக அதாவது நேத்தோட ட்ரேடிங் செஷன் முடிவில் நாலாயிரத்தி நூற்றி நாற்பது டாலர் பார்த்தீங்கன்னா ஒரு அவுன்ஸுக்கு வந்து இருந்திருக்கு. அதுவே நம்ம இன்னைக்கு எடுத்து நம்ம பார்த்தோம்னா நாலாயிரத்தி நூற்றி அஞ்சு டாலர் கிட்ட வந்து ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ இப்படியே வந்து கீழே இறங்கி ஒரு நல்ல விலைக்கு ஏதாவது கோல்டு வருமா, அதாவது அட்லீஸ்ட் ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது பர்சன்ட் வரைக்காச்சும் ஒரு டவுன்ஃபால் கொடுத்ததுன்னா சில பேர் வந்து வாங்கணும்னு வந்து நினச்சிட்டு இருக்கலாம். ஆனால் ரொம்ப ஏறி போச்சே அப்படின்ட்டு மன வருத்தத்தில் வெயிட் பண்ணிட்டு கூட இருக்கலாம். ஸோ அப்படி இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஆறுதலாக கூட வந்து ஏற்படலாம். ஆனால் ஸோ தங்கம் அப்படிங்கிறது நாளடைவில் வந்து ஏறிட்டே தான் இருக்க போகுது. நம்ம குழந்தையிலேருந்து பார்த்துட்டு இருக்கோம். நமக்கு முன்னாடி இருக்கக்கூடிய பெரியவர்கள் அவங்களுடைய வாழ்க்கை முழுவதும் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. தொடர்ந்து தங்கம் பார்த்தீங்கன்னா ஏறிட்டே தான் வந்துட்டு இருக்க போகுது. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அதனால் எவ்வளோ நம்மளால் என்ன வாங்க முடியுமோ அதை தான் வந்து வாங்கணும். ஸோ இதை வந்து நம்ம ஒரு பெரிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக இந்த இடத்துல இருந்து தான் பெரிய அளவுக்கு பணம் சம்பாதிக்க போகிறோம் அப்படின்ட்டு நம்ம பார்க்காம நமக்கு என்ன தேவையோ அந்த தேவைக்கேற்ப வந்து இந்த இடத்துல முதலீடு பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணலாம். ஸோ கோல்டில் முதலீடு பண்ணி பெரிய ஒரு பணக்காரனெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய ஒரு காலகட்டத்தில் டெஃபினட்டாக வந்து ஆக முடியாது. தாத்தா பாட்டி அந்த ஒரு காலத்தில் வந்து கோல்டில் பெருசாக வாங்கி வச்சுருப்பாங்க. ஏன்னா அந்த டைமில் வேறு இன்வெஸ்ட்மெண்ட் ஆப்பர்ச்சுனிட்டியும் வந்து தெரிஞ்சிருக்காது. ஒரு பத்து வருஷம் முன்னாடியே ஸோ ஸ்டாக் மார்க்கெட்டில் பெரிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது அப்படின்ட்டு பலருக்கும் வந்து தெரியாமல் இருந்திருக்கலாம். கோவிடுக்கு அப்புறம் தான் பெரிய ஒரு பூமே ஏற்பட்டிருக்கு. அந்த மாதிரி தான். ஸோ கோல்டு அந்த டைமில் வாங்கியிருப்பாங்க. ஸோ இப்போ பெரிய ஒரு ரிட்டர்னை கொடுத்துருக்கோம். அதே மாதிரி தான் நிலமும் அந்த டைமில் ரொம்ப சீப்பாக வாங்கியிருப்பாங்க. இப்போ ரொம்ப பெரிய அளவுக்கு ரிட்டர்ன் கிடச்சிருக்கும். ஸோ திரும்ப போய் நம்ம நிலத்துல போய் பெரிய அளவுக்கு வந்து பணத்தை போட்டு அது பெரிய ஒரு ஏற்றத்தை கொடுத்து நம்மளால் பணக்காரனாக முடியுமான்னு கேட்டால் ரொம்பவே வந்து கஷ்டம். அதுவும் இடத்த பொறுத்து. ஸோ அதே தான் கோல்டு அண்ட் சில்வர். இந்த இடத்துல ஒரு சேஃப்டிக்காக நம்ம வாங்கிக்கலாம். நிலமும் நமக்கு ஒரு சேஃப்டியை கொடுக்கும். என்ன ஆனாலும் சரி நமக்கு நிலம் இருக்கும். அந்த இடத்துல நம்ம விவசாய நிலமா இருந்தால் விவசாயம் பண்ணி சாப்பிட்டுக்கலாம். ஸோ சொந்த வீடாக இருந்ததுன்னா ரேஷன் கடையில் வாங்கி சாப்பிட்டுக்கலாம். இது ஒரு சேஃப்டியை நமக்கு நிலம் ஏற்படுத்தி கொடுக்கும் கோல்டு. ஸோ என்றைக்கு நம்ம எமர்ஜென்சிக்கு தேவையோ அன்னைக்கு விற்றுட்டு ஸோ அதை பணமாக திரட்டி அந்த எமர்ஜென்சியை வந்து சரி பண்ணலாம். இது ரெண்டும் தான் பார்த்தீங்கன்னா கோல்டு அண்டு நிலத்தோட உண்மையான ஒரு பயனாக நான் வந்து பார்க்குறேன். பட் அதர் சைட் நம்ம ஸோ முக்கியமாக ப்ரைமரியாக என்ன பண்ணணும்னா ஸோ பெரிய அளவுக்கு நம்ம பணத்தை எப்படி சம்பாதிக்கணும் அப்படிங்கிறது பார்க்கணுங்கிறது என்னுடைய ஒரு கருத்து. ஸோ இடப்பட்ட டைமில் வாய்ப்பு கிடைச்சதுன்னா கொஞ்சம் கொஞ்சம் கோல்டு வாங்கி வச்சுக்கிற ட்ரை பண்ணுவோம். ஸோ நமக்கு இப்போ இருக்கக்கூடிய ஒரு வழி ஸ்டாக் மார்க்கெட்டில் போய் பணம் சம்பாதிக்கிறது. ஸோ அந்த இடத்துல பெரிய ஒரு கான்சன்ட்ரேஷனை நம்ம நண்பர்கள் செலுத்தணும் அப்படிங்கிறதுக்காக தான் இதை இவ்வளோ தூரம் வந்து நான் டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ பார்ப்போம், ரெண்டும் ஃபர்தராக ஒரு இறக்கத்தை கொடுத்து மிடில் கிளாஸ் அண்ட் ஏழை எளிய மக்களாகிய நமக்கு ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்குமா அப்படிங்கிறத. ஸோ அடுத்தது பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம டாரிஃபோட ட்ரேட் டீல் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி இப்போ ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா வந்துட்டுருக்கு. இதில் நமக்கு ஒரு ஐம்பது பர்சன்ட்லேருந்து பதினஞ்சுலேருந்து பதினாறு பர்சன்ட்டாக குறையலாம் டாரிஃப் அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தி வந்து இப்போ பரவிட்டு வந்துட்டுருக்கு. உண்மையாக என்னன்னு தெரியல. இதே தான் வந்து சைனாக்கு பண்ணாங்க. ஸோ இப்போ சைனா மேலே நூற்றம்பது பர்சன்ட் டாரிஃப் போடுறேன் அப்படின்னு சொல்லி போட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் ட்ரம்ப் என்ன பண்ணுறாங்கன்ட்டு நம்மளாம் நான் வந்து நம்பிட்டு இருக்க முடியாது. ஸோ இப்போ ட்ரம்ப் போட்ட டாரிஃப்னாலையும் பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு ஏற்பட்டதா எதுவும் வந்து தெரியல. ஸோ இந்த மாதிரி டேரிஃப் போட்டுட்டு போட்ட உடனே டெக்ஸ்டைல் எல்லாம் பாதிக்கப்படுவது பட்டுட்டு இருக்கு அப்படின்ட்டு வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்லலாம். ஆனால் டெக்ஸ்டைல் நிறுவனங்கள் இப்போ என்ன பண்ணுறாங்கன்னா யூஎஸ்க்கு மாற்றா வேற கண்டங்களுக்கு, ஐரோப்பிய கண்டங்களுக்கு அவங்களுடைய சரக்குகளை அனுப்புறதுக்கான வழிகளை வந்து அவங்க ரொம்ப கிளியராக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ எக்ஸ்போர்ட்டும் பார்த்தீங்கன்னா இப்போ யூரோப் கூட அதிகமாகிட்டு இருக்கு அப்படிங்கிற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. ஸோ இதனால நஷ்டம் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவுக்கும் அமெரிக்காவால் மக்களுக்கும் தான் இருக்குமே தவிர மற்றவர்களுக்கு பெரிய அளவுக்கான ஒரு பாதிப்பு இருக்காது. அது காலப்போக்கில் இருக்காது. ஸோ இதே ஒரு டேரிஃப் வந்து தொடர்ந்து இருந்ததுன்னா டெஃபினட்டாக பாதிப்பு யூஎஸ்க்கு தான் வந்து இருக்குமே தவிர மற்ற நாடுகள் வேற வேற நாடுகளுக்கு ஏற்றுமதி பண்ணி ஸோ அவங்களுடைய ஒரு பொருளாதாரத்தை தக்க வச்சுக்குவாங்க அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. பட் இவங்க சொல்கிற மாதிரி மேபி பதினஞ்சுலேருந்து பதினாறு சதவீதம் வரைக்கும் தான் டேரிஃப் இருக்குது அப்படின்னு வந்து கொடுத்தாங்கன்னா ஸோ அது நம்ம நாட்டை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு விஷயமா தான் வந்து இருக்கும். ஏன்னா பொருளாதாரம் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிருக்கும். பட் இந்த மாதிரி கொடுக்கறதுனால ஸ்லோ டவுன் ஆகாமல் திரும்பவும் ஒரு நல்ல வேகத்தில் கூட வந்து போகலாம். பட் இருந்தாலும் இன்னும் ரஷ்யா கூட இருக்கக்கூடிய ஒரு உறவு தொடர்ந்து போயிட்டு தான் இருக்குது. கச்சா எண்ணெயை வாங்கிட்டு தான் வந்து இருக்கோம். அதே சமயத்தில் நம்ம இப்போ பத்தாயிரம் கோடி அளவுக்கு பார்த்தீங்கன்னா எஸ் ஃபோர் ஹண்ட்ரட்ல வந்து போடுறதுக்கான மிசைலும் ரஷ்யாவிலேருந்து வாங்க போகிறதா ஒரு தகவல் வந்திருக்கு. இதெல்லாம் கண்டிப்பாக ட்ரம்ப்புக்கு வந்து எரிச்சல் உண்டாக்கலாம். பட் இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு ரூமரும் வந்து போயிட்டு இருக்கு. எது உண்மை அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து வந்து பார்ப்போம். பட் நீ டேரிஃப் போடு, இல்லைன்னா வேற ஏதாச்சும் ஒரு நாட்டில் குண்டை போடு அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு நாட்டோட ஷேர் மார்க்கெட்டும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து ஒரு உச்சத்தை வந்து கொடுத்துட்டு இருக்கு. இதெல்லாம் பார்க்கும்போது தான் கோ ரிலேட்டடே ஆகாமல் ஸோ ஒவ்வொரு விஷயங்களும் நடந்துட்டு இருக்கிறத நான் பார்க்குறேன். இப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வந்து அந்த போன வாரத்தில் பார்த்தீங்கன்னா சண்டை வலிக்க ஆரம்பிச்சுட்டாங்க. ஸோ ஆளாளுக்கு பார்த்தீங்கன்னா சண்டை போட்டுட்டு இருக்கிறத நம்மளால் இப்போ பார்க்க முடியுது. ஸோ இதெல்லாம் கொண்டு போய் எங்கேயோ நிறுத்திடுமோ அப்படிங்கிற ஒரே ஒரு பயம் எனக்கு தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு. ஸோ அதுக்குள்ள எந்த இடத்துலலாம் நமக்கு கான்ஃபிடென்ட்டாக இல்லாமல் இருக்கோ அந்த இடத்துலலாம் கொஞ்சம் கலந்துக்கிறதுக்கு நம்ம கண்டிப்பாக ட்ரை பண்ணுவோம். மேபி நடக்கலாம், இல்லை நடக்காமல் கூட வந்து போகலாம். ஆனால் வருமுன் காப்பதே சிறந்தது அப்படிங்கிறத சொல்லிட்டு நம்ம அடுத்த டாபிக்குள்ளே போவோம். ஸோ அடுத்த டாபிக் என்னன்னா டோரண்ட் ஃபார்மா, அதுக்கப்புறம் ஜேபி கெமிக்கல். ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபார்மா டீல் கிட்டத்தட்ட பத்தொம்போதாயிரத்து ஐநூறு கோடி ரூபா கொடுத்து இந்த ஜேபி கெமிக்கல் அண்ட் ஃபார்மாசூட்டிக்கல் நிறுவனத்தை டோரண்ட் ஃபார்மா வாங்குறதுக்கான அப்ரூவலை சிசிஐ வந்து கொடுத்துருக்காங்க. இந்த டீல் நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் டோரண்ட் ஃபார்மா ரெண்டாவது பெரிய டொமஸ்டிக் ஃபார்மா கம்பெனியாக பார்த்தீங்கன்னா உருவெடுத்துரும். ஸோ ஃபஸ்ட்டு கண்டிப்பாக சன் ஃபார்மா இருக்கும். சன் ஃபார்மாவை தொடர்ந்து டோரண்ட் ஃபார்மா பார்த்தீங்கன்னா இருக்க போகுது. பட் இந்த டோரண்ட் ஃபார்மா கொஞ்சம் ஓவர் வேல்யூட் ஸ்டாக் தான். பட் இருந்தாலும் இந்த பெரிய டீல் மூலியமா ரெண்டாவது பொசிஷனுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனம் வராங்க. அடுத்தது ஸோ இந்த state owned oil and gas companies எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த இந்த இப்போ ஆகஸ்ட் வரைக்கும் இந்த எஃப்ஐ டுவெண்ட்டி சிக்ஸில் ஆகஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு சதவீத கேபெக்ஸை வந்து முடிச்சிருக்கிறதா ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. நாற்பத்தாறாயிரம் கோடி கிட்ட பார்த்தீங்கன்னா அவங்க கேபெக்ஸாக ஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. இதில் முதல் இடத்துல இருக்கக்கூடியது ஓஎன்ஜிசியாக இருக்காங்க, பன்னெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தொம்போது கோடி. அதுக்கு அடுத்தபடியாக இப்போ பார்க்கும்போது இந்தியன் ஆயில் கார்பரேஷன் இருக்காங்க, பத்தாயிரத்தி எட்நூற்றறுபது கோடி வந்து கேபெக்ஸ் பண்ணியிருக்காங்க. ரெண்டு பேரோட டார்கெட்டுன்னு பார்க்கும்போது ஓஎன்ஜிசி கிட்டத்தட்ட முப்பத்தாயிரம் கோடியும், இதே ஐஓசிஎல் பார்க்கும்போது ஒரு முப்பத்தாயிரத்தி முந்நூறு கோடியும் வந்து கேபெக்ஸ் பண்ண போகிறதா ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை வந்து கொடுத்துருந்தாங்க. அதில் இவ்வளோ பண்ணியிருக்கா பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டாவும் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இந்த நிறுவனங்களை தாண்டி ஸோ இன்னும் சில நிறுவனங்கள் இருக்குது. ஸோ இந்த ஓஎன்ஜிசியோட சப்சிடரி கம்பெனிஸான ஓஎன்ஜிசி விடேஷ், அதுக்கப்புறம் ஹெச்பிசிஎல், மங்களூர், அதாவது எம்ஆர்பிஎல் போன்ற கம்பெனிஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா கேபெக்ஸ் பண்ணியிருக்கிறதாவும் ஒரு டேட்டா கொடுத்துருக்காங்க. இதை தாண்டி ஆயில் இந்தியா பண்ணுறாங்க. ஸோ கெயில் பார்க்கும்போதும் கேபெக்ஸ் வந்து பண்ணுறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துரு பண்ணியிருக்கிறதாவும் ஒரு அப்டேட் வந்து கொடுத்துருக்காங்க. இதில் கெயில் அரௌண்ட் ஒரு மூவாயிரத்தி இரநூறு கோடி வரைக்கும் கேபெக்ஸ் பண்ணியிருக்கிறதா டேட்டா வந்திருக்கு. ஸோ நல்ல ஒரு வேகத்தில் இவங்களுடைய கேபெக்ஸ் வந்து போயிட்டுருக்கு. இது ஸ்டேட் கம்பெனிஸை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல பாசிட்டிவான நியூஸாகவும் பார்க்கப்படுது. அடுத்தது ரெண்டு குளோபல் அப்டேட் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது அமேசானோட ஏடபிள்யூஎஸ் பார்த்தீங்கன்னா நேத்தோ முந்தா நேத்தோ ஒரு அவுட்டேஜ் வந்து நடந்திருக்கு. ஸோ இதனால் பல நிறுவனங்கள், அதுவும் பல முன்னணி நிறுவனங்களுக்கு ரொம்ப அதிகப்படியான ஒரு லாஸ் ஒரு நாளில் வந்து ஏற்பட்டிருக்கிறதாவும் ஒரு டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போ கிடச்சிருக்கு. ஸோ இதில் என்னென்ன நிறுவனங்கள் இருக்குது அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல வந்து பார்ப்போம். எவ்வளோ நஷ்டமாயிருக்கு அப்படிங்கிறதையும் இந்த இடத்துல நம்ம பார்ப்போம். இதில் அமேசான் தான் மொதல் நிறுவனமாக இருக்குது. ஸோ ஒரு ஹவருக்கு இவ்வளோ லாஸ் ஆகிருக்கு. ஸ்னாப்சாட் இருக்குது, ஜூம் இருக்குது, ரோபலக்ஸ் கேம் இருக்குது, ஃபார்ட்டிநைட் கேம் இருக்குது, கேன்வா, ரெடிட் போன்ற தளங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா பாதிக்கப்பட்டிருக்கிறதா டேட்டா பார்த்தீங்கன்னா நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த அமேசானோட ஏடபிள்யூஎஸ் சேவையை வா வாங்கக்கூடிய நிறுவனங்களாக வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த நிறுவனங்கள் எல்லாம் அமேசான் நிறுவனம் கொஞ்சம் அப்படி அவுட்டேஜ் நடந்த உடனே பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரகிளை பார்த்தீங்கன்னா ஃபேஸ் பண்ணியிருக்கு. அதாவது இவங்க என்ன பிஸ்னஸ் கொடுக்குறாங்க அப்படின்னு நம்ம மோஸ்ட்டாக பலருக்கும் வந்து தெரிஞ்சிருக்கலாம். ஸோ தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன், இவங்க பார்த்தீங்கன்னா ஒரு ஃபிசிக்கல் இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை க்ரியேட் பண்ணி யார் யாருக்கு ஃபிசிக்கல் இன்ஃப்ரா இல்லாமல் இருக்காங்களோ அவங்களுக்கு சேவையை வழங்குறது தான் ஒரு முக்கியமான ஒரு வேலையை இந்த நிறுவனம் வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதாவது டேட்டா சென்டர், ஸோ க்ளவுட் சர்வீசஸை பார்த்தீங்கன்னா இந்த அமேசான் ஏடபிள்யூஎஸ் வந்து டெலிவர் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ தான் ஒவ்வொரு நிறுவனங்களும் பார்த்தீங்கன்னா டேட்டா சென்டரில் கெப்பாசிட்டியை வந்து ஏற்றிட்டு இருக்காங்க. இன்னும் சில நிறுவனங்கள் டேட்டா சென்டரில் பெரிய அளவுக்கு முதலீடு பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இருந்தாலும் உடனே வந்து இந்த ஏடபிள்யூஎஸோட பிஸ்னஸ் எல்லாம் வந்து போயிடாது. எப்படி இன்னும் ஒரு அஞ்சு வருஷத்துக்கு இவங்க கையில் இந்த பிஸ்னஸ் இருக்க தான் போகுது. பட் அப்படியே படிப்படியாக ஒரு பெரிய கிளைண்ட் வந்து கலந்துக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதுவும் உள்நாட்டிலேயே வந்து அமேசானும் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக இந்தியாவில் இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அதை தாண்டி இன்னும் பல நிறுவனங்கள், கூகுள் வந்து இங்கே போடுறாங்க, ஸோ ரிலையன்ஸ் போடுவாங்க. அப்படி போடும்போது இவங்களுடைய ஷேர் பார்த்தீங்கன்னா பிரிக்கப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் இந்த அமேசானை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய ரெவன்யூ கொடுக்கக்கூடிய ஒரு செக்மெண்ட்டாக இந்த ஏடபிள்யூஎஸ் தான் வந்து இருந்துட்டு வந்துட்டு இருக்கு. இது அமேசான் பற்றியான அப்டேட். அடுத்தது ஓப்பன் ஏஐ கிட்ட இருந்து ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஸோ இவன் அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்க்ல இருக்கக்கூடிய சில எம்ப்ளாயிஸ் அண்ட் கன்சல்டன்சன்ஸ் போன்றவர்களுக்கு ஆப்படிக்கும் விதத்தில் ஒரு விஷயத்தை வந்து பண்ணிட்டு இருக்கான். என்னன்னா, ஸோ இப்போ இந்த ஜேபி மார்கன் போன்ற பெரிய வங்கி, அதுக்கப்புறம் இந்த ஃபினான்ஷியல் நிறுவனங்களில் பணியாற்றி ஓய்வு பெற்ற ஊழியர்களை கூட்டு வந்து அவங்களுக்கு ஒரு மணி நேரத்துக்கு பார்த்தீங்கன்னா நூற்றம்பது டாலர் பார்த்தீங்கன்னா பணமாக வந்து சம்பளமாக வந்து கொடுக்குறாங்க. எதுக்குன்னா, ஸோ இப்போது அவங்க என்னென்ன வேலை செய்வாங்களோ அவங்கள வச்சு இன்புட்டெல்லாம் எடுத்து ஸோ அந்த வேலையை வந்து ஆப்படிக்க போகிறதுக்கான ஒரு முயற்சியாக தான் ஓப்பனே இப்போ வந்து பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட நூறு பேரை பெரிய பெரிய நிறுவனங்கள்லேருந்து ஹையர் பண்ணியிருக்கிறதா ஒரு டேட்டா வந்திருக்கு. ஸோ இதன் மூலியமாக மெர்க்குரி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து கிரியேட் பண்ணுறாங்க. ஸோ இது இந்த பேங்கர்ஸை வந்து ரீப்ளேஸ் பண்ணும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை பார்த்தீங்கன்னா இப்போ போயிட்டுருக்கு. பட் பார்ப்போம், இவன் பண்ணாலும் பண்ணிடுவான் தான் நான் நினைக்கிறேன். பட் உடனே எதுவும் நடக்காது, காலப்போக்கில் கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து அடாப்ட் ஆகும் அப்படின்னு தான் எதிர்பார்க்கப்படுது. முதல்ல ஸோ என்ன நினச்சாங்க, ஐடி கம்பெனிஸ் தான் ஃபஸ்ட்டு பாதிக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்த்தாங்க. ஆனால் இப்போது பேங்கர்ஸ்க்கே ஒரு பாதிப்பு ஏற்படும் அப்படிங்கிற ஒரு தகவல் பார்த்தீங்கன்னா நமக்கு இப்போது ஓப்பன் ஏஐ மூலியமாக கிடச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் ஸோ இப்போ ஹெச்டிஎஃப்சி பேங்க் ரிசல்ட் வந்தப்போ என்ன சொன்னாங்கன்னா, நாங்கள் ஏஐ யூஸ் பண்ணுறோம், பட் ஏஐ பார்த்தீங்கன்னா எம்ப்ளாயிஸை வந்து ரீப்ளேஸ்மெண்ட் பண்ணாது எங்களுடைய பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும். ஸோ ஏஐ பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு யூசர் இன்டர்ஃபேஸ், ஒரு சின்ன டெக்னாலஜி பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு வந்து கொடுக்குறோமே தவிர மற்றபடி வேறு எதுவும் வந்து ஏஐ பண்ணுறதில்ல. ஸோ எம்ப்ளாயிஸ் தான் பண்ணுறாங்க அப்படின்ட்டும் ஹெச்டிஎஃப்சி பேங்க் கொடுத்துருந்தாங்க. பட் இது எத்தனை நாட்களுக்கு நீடிக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ டெக்னாலஜி வளர்ந்துட்டே தான் இருக்குது. எத்தனை வேலை வாய்ப்புகள் பறிப்போகும், எத்தனை புது வேலை வாய்ப்புகள் உருவாகுங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் வந்து பார்க்கணும். ஸோ இதெல்லாம் இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண செய்திகளாக வந்து இருக்குது. ஸோ இன்னும் ரெண்டு ஸ்டாக்ஸ் பற்றி கேட்டிருந்தாங்க, இன்றைக்கி நான் டிஸ்கஸ் பண்ணலாம்னு நினச்சேன். ஸோ ஈவினிங் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம். கிராம்ப்டன், அதுக்கப்புறம் இன்னொரு ஏதோ ஒரு பங்கு ஆட்சன், இந்த ரெண்டு பங்கை பற்றி கேட்டிருந்தாங்க. இந்த ரெண்டு பங்கை பற்றியும் நம்ம ஈவினிங் வீடியோவில் வந்து டிஸ்கஸ் பண்ணுவோம், எதில் வாய்ப்பு இருக்குது அப்படின்ட்டு. ஸோ இந்த வீடியோ பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஈவினிங் இன்னொரு ஒரு வீடியோவில் நம்ம மீட் பண்ணுவோம். பாய் மக்களே.